அனைவருக்கும் வணக்கம். Ayodhya யில் ஸ்ரீ ராமபிரான் ஆலயம் அமைவது என்பது 5 நூற்றாண்டு போராட்டம். இதற்காக எத்தனையோ லட்சம் பேர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இத்தனை நூற்றாண்டுகளை தொடர்ந்து போராடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய நன்றிகளும் பணிவான வணக்கங்களும். ஆனால் பாஜகவும் Sang parivar உம் Ayodhya பிரச்சனையை கையில் எடுக்காமல் இருந்திருந்தால் இன்னும் 1000 ஆண்டுகள் போராடினாலும் அங்கு ஆலயம் அமைந்திருக்க வாய்ப்பே கிடையாது என்பதுதான் உண்மை. Ayodhya ஆலய மீட்பு போராட்டம் என்பது அதிகபட்சம் உத்தரப்பிரதேசத்துக்கு வெளியே மற்ற மாநில மக்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. ஏன் Advani அவர்கள் ரத யாத்திரை தூங்கும் வரை யாருக்கும் இந்த விவகாரம் பற்றி முன் அறிமுகம் இல்லை. பாஜக தான் இதை நாடு முழுக்க எடுத்துச் சென்றது. Vishwa hindu parishat தும் Sang parivar ங்களும் இணைந்து செங்கல் யாத்திரை, ஸ்ரீ ராமஜோதி யாத்திரை என அந்த வேகம் தணியாமல் பார்த்து கொண்டார்கள். பாஜகவின் அடுத்தடுத்த தேர்தல் வெற்றிகள், கட்சியின் அசுரவேக வளர்ச்சி ஆகியவைதான் Ayodhya ஆலய அமைப்பின் அவசியத்தை பல்வேறு தளங்களில் புரிய வைத்தது. Narendra modi அடுத்தடுத்து இருமுறை பதவியேற்ற பிறகுதான் ஸ்ரீ Ram janma bhoomi என்ற இந்த தேசத்தின் கனவு 100% நனவாகி இருக்கிறது. இது முழுக்க முழுக்க பாஜக மற்றும் சங் பரிவாரங்களின் வெற்றி. இதில் அரசியல் ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும். அதை அடைய பாஜகவுக்கு 100% தகுதி இருக்கிறது. ஸ்ரீ Ram janma bhoomi மீட்புக்காக சிறு துரும்பை கூட கிள்ளி போடாத ராமர் ஒரு கற்பனை பாத்திரம் என்று உச்ச நீதிமன்றத்தில் காங்கிரஸ் கூட்டணி அரசு மனு தாக்கல் செய்த போது அதற்கு எதிராக மூச்சு கூட விடாத, இதற்கெல்லாம் உச்சகட்டமாக 2014ஆம் ஆண்டில் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட Narendra modi க்கு எதிராக தேர்தல் பிரச்சாரம் செய்த சங்கராச்சாரிகள் எவருக்கும் தற்போது Ayodhya யில் நடைபெறவுள்ள பிராண பிரதிஷ்டை பற்றி குறை கூற எந்த தகுதியும் இல்லை. பாஜகவும் Sang parivar ங்களும் சாட்சாத் ஸ்ரீ ராமபிரானால் இந்த அரும்பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஸ்ரீராமனின் திருவுள்ளப்படியே அனைத்தும் நடக்கிறது, அப்படியே நடக்கும். பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் விலகி இருங்கள். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.